நவக்கிரக தோஷங்களால் அவதிப்படுபவர்களுக்கு ஒரு எளிய சக்தி வாய்ந்த பரிகாரம். கவனமாக கேட்டு பயன்பெறுங்கள். முதலில் ஒரு வெள்ளிக்கிழமையன்று இதை தொடங்க வேண்டும். உங்கள் பூஜை அறையில் ஒரு சுத்தமான கிண்ணத்தில் நவதானியங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அவற்றை அந்த கிண்ணத்தில் பரப்பி வைத்து உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் நவக்கிரகங்களையும் மனமுருகி வேண்டி தீபமேற்றி தூப தீபாராதனை செய்து பூஜை செய்யுங்கள். உங்கள் பிரார்த்தனைகளின் சக்தி இந்த தானியங்களில் நிறைவதாக நம்பப்படுகிறது. பிறகு அடுத்த வியாழக்கிழமையன்று நீங்கள் பூஜை செய்த இந்த நவதானியங்களை எடுத்துச் சென்று ஒரு பசுமாட்டிற்கு கொடுக்க வேண்டும். முக்கியமாக இந்த நவகிரக தோஷம் உள்ளவர்கள் தங்கள் கைகளாலேயே அந்த நவதானியங்களை பசுவிற்கு ஊட்ட வேண்டும். இதுபோல் தொடர்ந்து செய்து வர உங்கள் நவகிரக தோஷங்களின் தாக்கம் படிப்படியாக குறைந்து வாழ்வில் ஏற்படும் தடைகள் நீங்கும். மேலும் சுப நிகழ்வுகள் நடைபெறும் என்பது ஐதீகம். பசுவிற்கு உணவளிப்பது அனைத்து தெய்வங்களின் அருளையும் பெற்றுத்தரும் ஒரு மகத்தான பரிகாரமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் ஆன்மீக விடயங்களுக்கு எங்களை தொடரவும். மறக்காம அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் எங்க புது வீடியோக்களை மிஸ் பண்ண மாட்டீங்க. உங்க ஆதரவுக்கு ரொம்ப நன்றி.